கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. கார்த்திகிட்ட வந்து வசமாக வந்து சிக்கிக்கிறாங்க எல்லாருமே வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து வெளியில் வந்து அந்த நர்ஸை வந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சிவனாண்டியோட சதி திட்டம் எல்லாத்தையும் முறியடிக்கணும்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆனால் சிவனாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க மாயாவும் அவங்க மனைவி சந்திராவும். ஏங்க இப்போ கார்த்தி வந்து இங்கே இல்லை, அப்படி இருக்கும்போது நம்ம இந்த சந்தர்ப்பத்தை வந்து செம்மையாக வந்து பயன்படுத்திக்கணும். என்ன பண்ணலாம்? மயில் வாகனத்தை ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். ஆனால் கார்த்தியெல்லாம் வந்து லேசு போக்கில் வந்து சமாளிக்க முடியாது. நான் இந்த வீட்டு மாப்பிள்ளையே ஆகணும்னா நிச்சயம் அது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து பேசுகிறாங்க. ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அவன் சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குது. கார்த்தியை வேணால் ஈஸியாக வந்து தடுத்துடலாம். ஆனால் சாமுண்டீஸ்வரியை எப்படி வந்து தடுக்க முடியும்? சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா திட்டமும் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு போச்சா, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஏங்க ரொம்பவே கஷ்டப்பட்டெல்லாம் யோசிக்க வேணாம், நான் வந்து சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். சாமுண்டேஸ்வரி இங்கே இருந்தானா நிச்சயம் வந்து கல்யாணத்தை வந்து நடக்க விட மாட்டா. அவள் மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்படுவாங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி. என்ன பண்ணலாம் சந்திரா, நீங்கள் ஒரு திட்டத்தை போடுங்க, எங்கள் அக்காவை எங்கே அனுப்பி வைக்கணுமோ சொல்லுங்கள், நான் அங்கே வர சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நம்ம நினச்ச மாதிரியே நடந்துடும். சரி அது மாதிரியே நானும் பர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து திட்டம் போட்டு முடிச்சிடுறாங்க. சந்திராவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உங்கள் அக்காவை வந்து பின்பக்கமாக வந்து வர சொல்லு, சரியா? அப்படி வந்துட்டானா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க, மண்டபத்துக்குள்ளே வந்து மயில் வாகனம்லேருந்து ராஜராஜன்லேருந்து எல்லோரும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால் எதுவுமே வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சிறப்பாக வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சந்தேகம் வர மாதிரி சொல்லாத, சரியா? சந்தேகம் வராத மாதிரி சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அக்கா பின்பக்கம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையாக போயிட்டுருக்குக்கா, நீ போனால் மட்டும்தான் வந்து சரியாகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே அவங்க தங்கச்சி பேச்சை நம்பி அப்படியே வந்து போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தங்கச்சி வந்து வில்லிங்கிற விஷயம் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தெரிய போகுதுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. ஏங்க உங்கள் ஆளுங்களை ரெடியாக இருக்க சொல்லுங்கள், ஏன்னா சாமுண்டேஸ்வரி வந்துக்கிட்டு இருக்கா. சரிம்மா அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுறேன்னொன்னே, டேய் தயாராக இருங்கடா, வர்றது வந்து சாதாரண ஒரு ஆள் இல்லை, கொஞ்சம் உஷாராக வந்து ஹேண்டில் பண்ணணும், எத்தனை பேராக இருந்தாலும் ஈஸியாக வந்து அடித்து தூக்கி எறிஞ்சிருவா. சரிண்ணே நான் பார்த்துக்குறோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. டேய் வரவங்க வந்து லேசுப்பட்டவங்க இல்லையா, கையில் வந்து என்னென்ன வேணான்னு வச்சுருப்பாங்களாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னென்ன சொல்கிற, நமக்கே வந்து டஃப் கொடுப்பாங்களா, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வச்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு என்னது பின்னாடி ஏதோ சண்டை சச்சரவுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் தம்பி, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? இல்லைம்மா டெக்கரேஷன் பந்தல் இதெல்லாம் போ பண்ணிகிட்டு இருந்தோம், அப்படியே வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். இங்கே ஏதோ சண்டையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா, நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரமாக இருக்கோம், நாங்களாம் எந்த சண்டையும் பார்த்த மாதிரியே தெரியலையே, எங்களை பார்த்தா யாரும் எதுவும் சொல்லியிருப்பாங்களோ, நாங்களாம் சண்டை சச்சரவுக்கெல்லாம் போகிறவங்க கிடையாதுங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சிவனாண்டியோட அசிஸ்டண்ட் எல்லாம் அப்படியே வந்து சரிப்பா மண்டபத்துக்குள்ளே உட்காந்து கல்யாணத்தை பார்க்க வேண்டியது தானே, வரோமா வரோமா, நம்ம வீட்டு கல்யாணத்தை பார்க்காம வேறு யார் வீட்டு கல்யாணத்தை வந்து பார்க்க போகிறோம், ஒரு ஃப்ரெண்டு வந்து போயிருக்காரு, அவருக்கு அதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கு போகிறப்ப கரெக்டாக வந்து ஒரு துணி எடுக்கிறாங்க. அதை வச்சு சாமுண்டேஸ்வரியை வந்து தூங்க வச்சிடுறாங்க அந்த இடத்துல. இவங்களால தான் பிரச்சனையா, சந்திரா எதுக்கு நம்மளை வந்து இவங்கக்கிட்ட வந்து கோத்து விட்டாங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து அவங்க தங்கச்சியை பற்றி நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்கள வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு அப்படியே போகிறாங்க. டேய் என்னடா நடந்துச்சு? ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நாங்கள் வந்து மண்டபத்தை விட்டு அப்படியே வந்து வெளில கிளம்பியாச்சு, சூப்பர்ரா பார்த்துக்கங்கடா, கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும்னு சொன்னோன்னே சந்திரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது என்ன என் வீட்டுக்காரர் வந்து இன்னும் ஃபோன் அடிக்கலையேன்னு சொல்லிட்டு அடித்தோன்னே இப்போ தாம்மா வந்து பேசினாங்க, நல்லபடியாக எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியே நடந்துருச்சு, அப்படியாங்க இனிமேட்டு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி மாயா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்படியா சூப்பர், இனிமேட்டு இந்த கல்யாணத்தை வந்து மயில் வாகனம் நினச்சாலும் சரி கார்த்தி நினச்சாலும் சரி யார் நினச்சாலும் நிப்பாட்ட முடியாது, ஏன்னா ரேவதியை நம்ம பக்கம்தான் இருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. ஓ இந்த ரேவதி வந்து உங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாளா, கார்த்தியை வந்து வில்லனாக வந்து ஆக்கியாச்சு, அதனால ரேவதி வந்து நிச்சயம் நம்மளை தான் நம்பி ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் தாலி கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எங்கள் அக்காவை ஒரு வழி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மணமேடைக்கு வந்து வராங்க. அப்படியே காரில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க சாமுண்டேஸ்வரியை. அதே வழியில தான் வந்து கார்த்தியோட நல்ல நேரம் போல் அந்த இடத்துக்கு வந்து வராங்க. வந்த உடனே வந்து கார் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து நிற்கிது. சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கு வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து பாப்பாரா இல்லை என்ன அடுத்த மாதிரி சுவாரஸ்யமான கட்டம் வந்து கொண்டு போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி டிஷும் டிஷும் பண்ணி சாமுண்டேஸ்வரி வந்து கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.